திமுக பக்கம் திரும்புகிறாரா டாக்டர் கிருஷ்ணசாமி? புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி கடந்த சில ஆண்டுகளாக பாஜகவுடன் இணைந்து செயல்பட்டு வந்தார். தான் ஆர் எஸ் எஸ் உடன் கூட்டணி அமைத்துள்ளதாக கூறி வந்தார். தென்காசி மக்களவை தொகுதிக்கு குறிவைத்திருந்த டாக்டர் கிருஷ்ணசாமி பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் தீவிர ஆதரவாளரான ஸ்டார்ட் அப் பிரிவு மாநில ஒருங்கிணைப்பாளர் ஆனந்தன் தென்காசி மக்களவை தொகுதியில் போட்டியிட ஆயத்தமாகி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த டாக்டர் கிருஷ்ணசாமி தமிழகம் வந்த பிரதமர் மோடி, பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா அவர்களை புறக்கணித்தார் மற்றும் தேவேந்திரகுல வேளாளர் என பெயர் மாற்றம் செய்துவிட்டு பட்டியல் பிரிவிலிருந்து வெளியேற்றும் கோரிக்கையை மத்திய அரசு கிடப்பில் போட்டுவிட்டது என்று ஆத்திரமாக குற்றம் சாட்டியுள்ளார் டாக்டர் கிருஷ்ணசாமி. இதனால் திமுக கூட்டணியில் புதிய தமிழகம் இணைந்து தென்காசி தொகுதியில் போட்டியிட வேண்டும் என கிருஷ்ணசாமியிடம் அவரது கட்சி நிர்வாகிகள் கோரிக்கை வைத்ததாக கூறப்படுகிறது. கட்சி நிர்வாகிகளின் கோரிக்கையை ஏற்று கிருஷ்ணசாமி திமுக கூட்டணிக்கு செல்கிறாரா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. அதே நேரத்தில் கிருஷ்ணசாமியை திமுக கூட்டணியில் சேர்க்கக்கூடாது என்று திமுக நிர்வாகிகள் பலர் எதிர்ப்பு தெரிவித்து வருவதாகவும் கூறப்படுகிறது.